أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فيا عباد الله، أوصيكم إياي أولا بتقوى الله. يقول الله تبارك وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் சர்வ உலகை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரியது. அவனிடமேயே பாவ மன்னிப்பை கேட்கிறேன், அவனிடமேயே உதவியை உதவி தேடுகிறேன். அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுத்தானோ அவரை வழிகெடுப்பவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுக்கவில்லையோ அவர்களை நேரான வழியில் செலுத்துபவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹு தாலா வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கிறேன். அதே போன்று எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவின் நல்லடியாரும் திருத்தூதரும் என்று உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கிறேன். இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சமூகம் அளித்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனதருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை ஏவி இருக்கிறானோ அந்த விடயங்களை எடுத்து நடந்து கொள்ளும்படியும், அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுமாறு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை முழுமையாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறும் முதன் முதலில் எனக்கும் அப்பால் உங்கள் அனைவருக்கும் தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன். அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கிறேன்.
இன்றைய ஜும்மா பிரசங்கத்தில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னண்டா, அல்லாஹு தாலா எங்கள் அனைவருக்கும் அதிகமான அருட்கொடைகளை தந்திருக்கிறான். அதிகமான நியமத்துக்களை, அல்லாஹுடைய அதி நியமத்துக்களை அதிகமாக எங்கள் மீது சொரிந்திருக்கிறான். அந்த அருட்கொடைகளை, அந்த அருட்கொடை, அந்த நியமத்துக்களை நாம் நியமத்துக்களாக எடுத்துக்கொண்டிருக்கிறோமா? அந்த நியமத்துக்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு பெருமதியானதாக அது விளங்குகிறது என்ற விடயத்தை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் சில விஷயங்களை விளங்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹு தாலாவே குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு தந்த நியமத்துக்கள் எண்ணற்றது என்று சொல்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். சூரா இப்ராஹிமுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நேரத்தில், அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் எண்ணினால் அதனை நீங்கள் எண்ண முடியாது, எண்ணி முடிக்க முடியாது என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்போ அல்லாஹு தாலா எங்களுக்கு செஞ்ச அருட்கொடைகள் எண்ணி பார்த்தோம்டா அதை எண்ணி முடிக்க முடியாதுன்னு சொல்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அதே போல் அல்லாஹு தாலா சில நியமத்துக்களை குர்ஆனில் சொல்லி காட்டக்கூடிய நேரத்தில் தொண்ணூறாவது அத்தியாயம் சூரா அல் பலதுடைய எட்டாவது ஒன்பதாவது வசனங்களை பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய நேரத்தில் சொல்கிறான், அவனுக்கு பார்ப்பதற்காக இரண்டு கண்களை நாம் வழங்கவில்லையா, அவனுக்கு நாவுகளையும் இரண்டு உதடுகளையும் அவனுக்கு நாம் அமைக்கவில்லையா என்ற சில விஷயங்கள் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு வழங்கின நியமத்துக்கள் சிலதை அல்லாஹு தாலா சுட்டி காட்டுறான் அந்த வசனத்தில். இதே போல் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்கிறான், சூரா அத்தகாசுருடைய கடைசி வசனத்தில் மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு வசனம், நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய ஒரு வசனம் என்னென்னா, அல்லாஹு தாலா சூரா அத்தகாசுருடைய கடைசி வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் உங்களுக்கு வழங்கின அருட்கொடைகளை பற்றி மறுமை நாளில் நாங்கள் அதை பற்றி விசாரணை செய்வோம். நாங்கள் உங்களுக்கு என்னென்ன அருட்கொடைகளை தந்தோமோ அதை பற்றி நாம் மறுமையில் விசாரணை செய்வோம் என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா சொல்கிறான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்த்தோம்டா அல்லாஹு தாலா பல விஷயங்களை குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு காற்றை தந்திக்கிறோம், அந்த காற்றை நாங்கள் புயலாக வீச செஞ்ச செஞ்சோம்னு சொன்னால் அதை யார் திரும்ப உங்களுக்கு மெல்லிய காற்றாக உங்களை தாரது? அதே போல் வானத்திலேருந்து பெய்யக்கூடிய மழை அது ஒரு உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நியமத்தாக இருந்து கொண்டிருக்குது. அதை நாம் உப்பு நீராக ஆக்கிவிட்டோம்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் உங்கள் குடிக்கிறதுக்காக என்ன செய்வீங்கன்னு சொல்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா பல குர்ஆனுடைய வசனங்களில் அவனுடைய அந்த நியமத்துக்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். நாங்கள் சாதாரணமாக சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்குள்ள நியமத்துக்கள் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் பல குர்ஆனுடைய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி சொல்லி பல நபிமார்களுடைய சம்பவங்களை சொல்லிட்டு அந்த நபிமார்களுடைய சம்பவங்களையும் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான், அவங்களுக்கு கொடுத்த நியமத்துக்களை சொல்லி காட்டி இதே அவர்கள் நினைவு கூறட்டும் சொல்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் எங்களுக்கு தெரியும். அல்லாஹு தாலா அந்த சமூகத்துக்கு என்ன சொல்கிறான், நாங்கள் ஃபிரௌனிடமிருந்து ஃபிரௌனிடமிருந்தும் அந்த கடலிலிருந்தும் அவர்களை காப்பாற்றினது அவர்களுக்கு நினைவு கூறுவீராக சொல்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுத்த நியமத்துக்களை பற்றி அல்லாஹ் சொல்லி அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான். இதெல்லாம் நாங்கள் செஞ்சிக்கிறோம், அதனால் அந்த மக்கள் மக்கள் அந்த அந்த ஊருக்கு நீங்கள் அந்த ஊருக்குள் நீங்கள் நுழையுங்கள் சொல்ற அடிப்படையில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், பத்ருல நாங்க உங்களுக்கு பல பல மலக்குகளை பல வானவர்களை கொண்டு உதவி செய்ததை நீர் நினைவு கூறுவீராக. அப்படி அல்லாஹ் தாலா பல நியமத்துக்கள் இந்த மக்களுக்கு கொடுத்த நியமத்துக்களை சொல்லி சொல்லி அல்லாஹ் தாலா அதுக்கு அதை நினைவு கூறும்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்ப நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, அல்லாஹ் தாலா எனக்கு தந்த நியமத்துக்களை நான் அதிகம் அதிகமாக நினைவு கூறணும். அல்லாஹ் தாலா எனக்கு எந்த அளவுக்கு நியமத்துக்களை சந்-, தந்திக்கிறான் சொல்றதை நாங்கள் ஒவ்வொ-, ஒவ்வொருத்தரும் உணரணும். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஐந்து விடயத்துக்குள்ளால ஒரு ஐந்து விடயத்துக்குள்ளால அதிகமான நியமத்துக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடக்குறாங்க. நபி அவங்க சொல்றாங்க, திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னால, ஒரு ஐந்து விடயங்கள் உங்களுக்கு வருவதற்கு முன்னால உங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திக்கக்கூடிய ஐந்து நிய-, நியமத்துக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா தந்திக்கக்கூடிய ஐந்து நியமத்துக்கள் நியமத்துக்களை நீங்க ஐந்து நியம்-, ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு நபி அவங்க முதலாவது சொல்றாங்க, நோய் வருவதற்கு முன்னால உங்களுடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கைன்னு சொல்றது அது ஒரு நியமத்து. அது ஆரோக்கியம் இல்லாம போயிட்டுன்னு சொன்னா அந்த மனிதரை கேட்டு பார்த்தா தெரியும் அது எந்த அளவுக்கு ஒரு நியமத்தாக இருந்துச்சுன்னு சொல்ற விஷயம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தது சொல்றாங்க, வயோதிபம் வருவதற்கு முன்னால, உன்னால எதுவும் செய்ய முடியாத ஒரு வயோதிப நிலைமை வருவதற்கு முன்னால வாலிபம் செல்லக்கூடிய அந்த நியமத்தை நீ பயன்படுத்திக் கொள் சொல்ற விஷயத்தை நபி அவங்க சொல்றாங்க. அதுக்கு பின்னால நபி அவங்க சொன்னாங்க, வறுமை வருவதற்கு முன்னால உன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு, செல்வமான அந்த நிலைமையை அதை பயன்படுத்திக் கொள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கு பின்னால நபி அவங்க சொல்றாங்க, சோழிகள் வருவதற்கு முன்னால உங்களுடைய தலையில் அதிகமான வேலைகள் வந்து நிறையறதுக்கு முன்னால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓய்வு நேரங்கள் இருக்குதே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சொல்லி நபி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி கடைசியா சொன்னாங்க நபி அவங்க, உங்களுடைய மரணம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் எந்த நேரம் என்று உங்களுக்கு நிர்ணயித்தானோ அந்த நேரம் வருவதற்கு முன்னால உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சொல் சொல்லக்கூடிய இந்த ஐந்து நியமத்துக்களை பற்றி நபி அவங்க சொல்றாங்க. இது மிகப்பெரிய பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஐந்து நியமத்துக்களையும் ஒரே ஜும்மாவுடைய பிரசங்கத்துல பார்க்கிறன்றது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்றைய குத்துபா பிரசங்கத்துல அல்லாஹ் தாலா எனக்கு தந்திக்கக்கூடிய ஆரோக்கியம், அல்லாஹ் தாலா என்னுடைய உடம்புல அல்லாஹ் தாலா எந்த மனிதனுக்கும் எ-, எனக்கு ம-, எ-, எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பார்க்கக்கூடிய அதிகமான மக்களுக்கு இல்லாத அந்த ஆரோக்கியமான நிலைமையை எங்களுக்கு தந்திக்கிறான். அந்த ஆரோக்கியம் சம்பந்தமாக சில விஷயங்கள் குர்ஆனுடைய ஹதீஸுடைய விஷயங்களையும் பார்ப்போம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லக்கூடிய நேரத்துல சொல்றாங்க, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், இரண்டு நியமத்துக்கள் விஷயத்துல மக்கள் வந்து அசட்டையானவர்களாக, அவங்க அதுல கவனம் இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறாங்க சொல்ற விஷயத்தை நபி அவங்க சொன்னாங்க. அதுல முதலாவது சொன்னாங்க, அவனுடைய ஆரோக்கியம். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலைமையை மனிதன் அசட்டையாக இருந்து கொண்டிருக்கிறான். அதே மாதிரி அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரம், அதுலேயும் மனிதன் அசட்டையாக இருந்து கொண்டிருக்கிறான். ஓய்வு நேரத்தில் எதுவும் செய்யறதுக்கு அது விருப்பம் வராத நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறோம் நானும் நீங்களும். அதே மாதிரி பிஸியாகின டைம்ல எனக்கு இப்ப இந்த விஷயத்தை செஞ்சு கொள்ள இல்லாம இருக்குதே, இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லாம இருக்குதே, நான் பிஸியானவனாக ஆகிட்டேனே சொல்லக்கூடிய விஷயம் எங்களோட வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்குது. அதனால இந்த விஷயத்தை நபி அவங்க சொல்லி காட்டுறாங்க, மனுஷன் இரண்டு விஷயம்.